ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை dharsha gupta இவங்களை வந்துட்டு குக் வித் கோமாளியில் பார்த்துருப்போம், விஜய் டிவி சீரியலில் பார்த்துருப்போம், ஏன் பிக் பாஸ் சீசன் 8ல் கூட கடைசியாக வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். dharsha gupta இப்போ இவங்களை பற்றி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இவங்களுக்கு பெருசாக வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. வாய்ப்புக்காக எவ்வளோ கவர்ச்சி வேணாலும் காட்டுவதற்கு தயார் தான். கிட்டத்தட்ட ஒரு பிட்டு படமாக இருக்கட்டும், ஆபாச படமாக இருக்கட்டும், அதில் வர வீடியோக்களை விட இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கமும் சோஷியல் வெப்சைட்ஸ் பக்கம்லாம் போனீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கர கவர்ச்சியாகவும் ஆபாசமாகவும் இருக்கும். ஸோ இப்போ இவங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாதத்துக்கு கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? அதாவது இவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் சப்ஸ்கிரைபர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. அந்த ஆப்ஷனில் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபாலேருந்து 480 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போதைக்கு அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 800 சொச்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 480 ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3.5லேருந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் மந்த்லி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர்ஸ்க்குன்னே வந்துட்டு பிரத்யேகமான வீடியோக்களும் பிரத்யேகமான புகைப்படங்களும் இவங்களுடைய நார்மலாக, அதாவது பப்ளிக் பார்க்குற ஃபோட்டோஸ் வீடியோஸுமே வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியில் இருக்கும். அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், சப்ஸ்கிரைபர்ஸோட ஃபோட்டோஸும் அந்த இடத்துல இருக்க வீடியோக்களும் எந்த அளவுக்கு வந்துட்டு கவர்ச்சியாக இருக்கும், எந்த அளவுக்கு ஆபாசமாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஸோ இதன் மூலமாக மந்த்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய் வரைக்கும் இவங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகள் தற்போது சமூக வலைதளத்தை ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதை கேட்டு எத்தனை வேலை இல்லாத ஆண்கள் நம்மளும் பெண்களாக பிறந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.